ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, ஸ்ரீ தமிழ் பக்தி சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்தனா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு வணங்கலாமான்னு கேட்டிருக்காங்க. அந்த மஞ்சள் பிள்ளையார் என்பது மஞ்சள் என்று சொன்னாலே மங்களகரமானது என்று பொருள். அதோடு மட்டுமல்ல, அது சக்தியினுடைய அம்சமும் கூட. ஆகையினால மஞ்சளிலே பிள்ளையார் பிடித்து அந்த மூலாதார கடவுளை, முழு முதற் கடவுளான அந்த விநாயகரை மஞ்ச பிள்ளையார் பிடித்து அந்த மஞ்ச பிள்ளையாரிலே அந்த விநாயகரை நாம் ஆவாகனம் செய்து வழிபடுகிறோம். சங்கல்பம் பண்ணும்போது என்ன சொல்லுவோம்? பிரார்த்தனா சமர்ப்பயாமி என்று ஒரு வார்த்தை வரும். நீங்கள் என்னென்ன எல்லாம் தங்களுக்கு நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறீர்களோ அத்தனை காரியங்களும் சுபகாரியங்களாக மங்களகரமாக நடக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறோம். இப்போ பிள்ளையார் பிடிச்சி வணங்குறதுல ரெண்டு இருக்கு. ஒன்று, மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிறோம். சில இடங்களில் சந்தனத்தில் பிள்ளையார் பிடிக்கிறோம், சாணத்தில் சந்திர பிள்ளையார் பிடிக்கிறோம், விபூதியில் பிள்ளையார் பிடிக்கிறோம். உடல் நோய் தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த விபூதி விநாயகர் விசேஷமானது. விநாயகரை பிடிச்சி வச்சு ஏன்டான்னு கேட்பீங்க. விபூதியே ஒரு ஆன்டாசிட் மாதிரி, ஆன்டிபயாட்டிக். என்னன்னு கேட்பீங்கன்னா, அந்த விபூதி எதிலிருந்து வருகிறது? சாணத்திலிருந்து விபூதி தயாரிக்கிறோம். சாணம் ஒரு கிருமி நாசினி. அந்த சாணத்திலிருந்து வருகிற அந்த விபூதியை நாம் விட்டுக்கொண்டோமேயானால் உடலில் இருக்கிற மயிர்காம்பின் வழியாக நாம் உடல் நோய்களை தீர்க்கப்படுகிறது. ஆகினாலே விபூதியை பிடித்து வணங்குவது உடல் நோய்களை அகற்றும் என்பது புரியுது. சரி, சந்தனம். சந்தனத்தில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம். ஏன் சந்தனத்தில் பிள்ளையார் பிடிச்சி ஆவாகனம் பண்ணி அந்த பிள்ளையாரை வணங்குறோம்? பதினாறு செல்வங்களும் பெற வேண்டும், உங்கள் இல்லத்திலே புத்திரபாக்கியங்கள் சந்தானம் என்று சொன்னால் புத்திரபாக்கியம் என்று பொருள். அது நிலைய வேண்டும் என்று சொன்னால் வீட்டிலே சந்தன பிள்ளையார் பிடித்து வச்சு வணங்கினீரானால் அவர்கள் பதினாறு வகை செல்வங்களும் பெற்று புத்திரபாக்கியத்தோட நீடூழி வாழ்வார்கள். மூன்றாவது சாணியில் பிடிக்கிறது. அந்த சாணியில் பிடிக்கிற பிள்ளையார் அது எப்போ பிடிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, உத்தராயண காலத்தில் வருகிற தை மாதம் தை முதல் தேதி பொங்கல் இடுவோம். அந்த பொங்கலுடைய மகிமை நாம் இல்லை விவசாயம் பெற்று அந்த நிலை முத முதலாக பொங்கல் இடுகிறோம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த விவசாயத்துக்கு உறுதுணையாக இருந்த காளைகளுக்கு கால்நடைகளுக்கு மாட்டுப் பொங்கல் என்று சொல்லி நாம் அதை வணங்குகிறோம். முதல் நாள் சூரியனை வணங்குகிறோம், மறுநாள் அப்பொழுது மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மூன்று பிள்ளையார் சாணத்தில் பிடிச்சி வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், ஒன்று சூரியனுக்காகவும், இரண்டு சந்திரனுக்காகவும். அட்டா சூரியன் சந்திரன் இவர்கள் இல்லை என்று சொன்னால் உலகம் இல்லை. செவ்வாய்க்காக. இந்த செவ்வாய் தான் பூமியினுடைய அதிபதி. இந்த பூமியில தான் நம்ம விளைஞ்சு வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய அது செவ்வாய் கிரகம். அதற்கு நன்றி சொல்வதற்காக நம்ம செவ்வாயை மூன்றாவது பிள்ளையாராக அந்த சாணத்தில் பிடித்து வழிபடுகிறோம்.
Sri Tamil Bakthi சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிரட்டூர் சிதம்பர குருக்களுடைய மனமார்ந்த நன்றியையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.